வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் Chandrasekhar YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். T N P S C important question Tamil. உவமை தொடரின் பொருள் அறிதல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. ரெண்டு, கடலில் கொட்டிய பெருங்காயம் போல பயனற்ற செயல். மூன்று, நெல்லிக்காய் மூட்டையை கீழே கொட்டியது போல ஒற்றுமை இல்லாததை குறிக்கிறது. நான்கு, அண்ணன் நடையை கற்க போய் தன் நடையை இழந்தது போல இறப்பு அல்லது இழத்தல். சிதறிய முத்து போல நிலையற்ற தன்மை. ஆறு, நிழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்று போதல். ஏழு, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்பம் மிகுதி. பசு எட்டு, பசுமரத்தில் பதிந்த ஆணி போல தெளிவு. ஒன்பது, பகலவன் அல்லது சூரியன் பகலவனை பகலனை கண்ட பனி போல துன்பம் விலகுதல். பத்து, இரவு காத்த கிளி போல ஏமாற்றம். பதினொன்று, கிளியை வளர்த்து பூனையிடம் கொடுத்தது போல துன்பம் தரும் செயல். பனிரெண்டு, பூவோடு சேர்ந்த நார் போல மேன்மை அல்லது உயர்வு. அத்தி பூத்தார் போல எப்பவாவது ஒரு முறை நடைபெறக்கூடிய செயலை குறிப்பது. பதிமூன்று, மழை காணா பயிர் போல வறட்சி அல்லது வாடுதல். பதினான்கு, கீரியும் பாம்பும் போல பகை அல்லது எதிர்ப்பு. பதினைந்து, உடலும் உயிரும் போல ஒற்றுமை, உடுக்கை இழந்தவன் கை போல நட்பு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிகழ்வு, அவரச அவசர குடுக்கை, சிந்திக்காமல் செயல்படுவது, அவசரமாக செயல்படுவது போன்றவை. வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல், கல்லில் உரித்த நார் போல இயலாத செயல் அல்லது முடியாத செயல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுத்து கொள்ளுதல், ஆயிரம் காலத்து பயிர் நீண்ட பயன் தரும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.